ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான அன்லிமிட்டடாக ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு வெப்சைட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட்டில் நம்ம செல்ஃபாகவே நிறைய ஏர்னிங்ஸ் இருக்குது. இந்த வெப்சைட்டை ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவும் போட்டு அது அதிகமாக ரீச் ஆகலை. ஸோ ஏன் நான் மறுபடியும் போகிறேன்னா, அதில் வந்துட்டு லேப்டாப்பில் வந்து போன வீடியோவில் போட்டதுனால நிறைய பேர்த்துக்கு வந்து அதில் கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் மொபைலில் எப்படி ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறேன். இதில் வந்து ரெவன்யூ ஷேருங்கிறது ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ வேறு எந்த கம்பெனிலேயும் பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு வர்ற ஷேரை வந்து யாரும் கொடுக்க மாட்டாங்க, இவங்க வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதை எப்படி என்னன்னு நான் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். தயவு செய்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் அன்லிமிட்டடான இன்கம் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ ஓகே, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் நிறைய விஷயங்கள் வந்து தெளிவாக சொல்லியிருக்கேன். இதில் வந்து ஃபாரினர்ஸ் வந்து லேக் அண்ட் லேக் வந்து சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க பர் டேக்கு ரெவன்யூ ஷேர் மூலியமாக. ஓகேங்களா? செல்ஃபாகவும் ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ரெவன்யூ ஷேரை பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக போட்டிருக்கேன். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், அதனால் அந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து வித்ட்ரா ப்ரூஃப் வந்து நான் ஷோ பண்ணாமல் இருப்பேன். அதனால தான் இப்போ நான் வந்து இன்னொரு வீடியோவை க்ரியேட் பண்ணி நான் போடுறேன். இப்போ லைவாக வித்ட்ரா பண்ணுறேன் பாருங்கள். இந்த இடத்துல வந்து பாருங்கள், வித்ட்ரான்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதை வந்து கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மெயில் அட்ரஸ் இதெல்லாம் இருக்கும். இந்த மெயில் அட்ரஸ் என்ன மெயில் அட்ரஸ் போடணும்னா நம்மளோட ஃபக்கெட் பேயில் என்ன மெயில் அட்ரஸ் கொடுத்தோமோ அதில் போட்டுட்டு லைட் கேன் வேணுமா லைட் கேனு எந்த இது வேணுமோ நீங்கள் கொடுத்துக்குங்க. ஓகேங்களா? நான் வந்து என்னோடய மெயில் ஐடியை வந்து நான் போட்டுறேன். போட்டுட்டு இந்த இடத்துல எவ்வளோ அமௌண்ட் நான் ஃபுல் அமௌண்ட் அப்படியே நான் போட்டுட்டேன். இந்த இடத்துல சப்மிட் வந்து கொடுத்துருங்க. ஓகேங்களா? சப்மிட் கொடுத்தேன்னே your payment சென்ட்னு சொல்லிட்டு வந்திருக்கு. நம்ம வந்து இப்போ என்ன பண்ணுறோம், டேரெக்டாக கிளிக் பண்ணிட்டு ஃபக்கெட் பே வந்து ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து யூசர் டாஸ்போர்ட்டை கிளிக் பண்ணிக்கிறோம். இங்கே பாருங்கள், ஹிஸ்ட்ரியில் வந்து நமக்கு வந்து வந்துருச்சு. ஓகேங்களா? பிடிசி வியூஸில் வந்துட்டு நமக்கு அமௌண்ட் வந்துருச்சு. எல்டிசியில் எல்லாமே பக்காவாக இருக்குது. பேமெண்ட் எல்லாமே ப்ராப்பராக நடந்துட்டுருக்கு. டேட்டை கூட பாருங்கள், இருபத்தி ஏழு. ஓகேங்களா? ஸோ அதனால தான் மறுபடியும் சொல்கிறேன், வீடியோ தெளிவாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வெப்சைட் லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதை கிளிக் பண்ணி உள்ளே வந்தோன்னே என்ன பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த த்ரீ டாட் ஐக்கான் மேலே இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், ஆட் டு ஹோம் ஸ்க்ரீன் சொல்லிட்டு இருக்கு. இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஒர்க் பண்ணுறதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட்டுக்குள்ளே போய் போய் ஒர்க் பண்ண முடியாது. அதனால் நம்ம ஆட் டு ஹோம் ஸ்க்ரீனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து வெளியில் வந்து டிஸ்பிளேல வந்து ஷோ ஆகும். நம்ம வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம எல்லா இதுலேயும் வந்து நம்ம ஒர்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? It's okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இதில் வந்து எவ்வளோலாம் இன்கம் வந்து எது எதில் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இதில் பாருங்கள். ஏர்னர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் பாருங்கள். இதில் எல்லா டீட்டெயில் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணுறோம், டைரெக்டாக வந்து இந்த த்ரீ டாட் ஐக்கானை இப்போ கிளிக் பண்ணுறோம். ஓகேங்களா? இந்த ஐக்கானை வந்து கிளிக் பண்ணோம்னா நமக்கு வந்து ரெஜிஸ்டர் பேஜ் வரும். இப்படி வந்தோன்னே என்ன பண்ணுவீங்கன்னா லைட்டாக அப்படி ஸ்லைட் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக அந்த சைடு வந்துடும். நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா ரெஜிஸ்டர் கொடுங்க. ஆல்ரெடி அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா லாகின் கொடுங்க. Simple process. நான் டைரெக்டாக வந்து நான் லாகின் பண்ணிக்கிறேன். வெயிட் பண்ணுங்கள். இந்த மாட்டம் வந்த உடனே என்னோடய யூசர் ஐடி பாஸ்வேர்டு ஆல்ரெடி நான் அப்படியே கொடுத்துட்டேன். என்ன நம்ம ரெஜிஸ்டர் பண்ணோமோ அதுதான் வரும். இந்த இடத்துல I am not a robot இருக்க இடத்துல டிக் பாக்ஸில் ஒரு டிக் போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்தோன்னே இதில் நல்லா பாருங்கள் தெளிவாக. இதில் வந்து ஏ செலக்ட் the upside down இமேஜ்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாமே அப்சைடாக தான் இருக்குது. ஓகேங்களா? ஒன்றே ஒன்று இது மட்டும் தான் டவுன் சைடாக இருக்குது. நல்லா பார்த்துக்குங்க. இமேஜஸ் வந்து கிளியராக பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இப்போ வந்து இது மேலே ஒரு ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிட்டு சப்மிட் வந்து கொடுத்துரும். சிம்பிள் ப்ராசஸ், அவ்வளோதான். ஓகேங்களா? நமக்கு வந்து லாகின் ஆகி நமக்கு வந்துடும். It's okay. நமக்கு இந்த மாட்டம் ஓப்பன் பண்ணி இன்டர்ஃபேஸ் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். எனக்கு வந்து பாருங்கள், இந்த இடத்துல வந்து பதினாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தாறு பெட்ஸ் வந்து இருக்குது. இது எல்லாமே நான் வந்து செல்ஃபால் ஏர்ன் பண்ண கிடையாது. நான் ஓப்பனாக சொல்கிறேன். நான் ரெஃபரலும் பண்ணவும் இல்லை. ஓகேங்களா? அது இந்த ஒரு ஆப்ஷன் வந்துச்சு. அந்த ஆப்ஷன் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதை எப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவாக நான் சொல்லிடுறேன். அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ணுங்கள். அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணோம்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஐக்கான் இருக்குது பாருங்கள். ஒரு த்ரீ டாட் ஐக்கானு. லேப்டாப் இருந்தால் உங்களுக்கு தனித்தனி செப்பரேட்டாக எல்லாம் ஒரே பேஜில் வந்துடும். உங்களுக்கு மொபைலாக இருக்கனால குட்டியும் இருக்குது. அதனால தான் நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போ இந்த பாக்ஸை வந்து கிளிக் பண்ணோன்னா இந்த இடத்துல பாருங்கள், view ads, surf, earn more, referral contest, இது மட்டும் அக்கௌண்ட்டு, இது மட்டும் இருக்குது. நான் இதில் வந்து ஒன் பை ஒன்னாக மறுபடியும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து வியூ ஆட்ஸ் வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட்டு ஒன்று ஒன்றா நான் தெளிவாக சொல்கிறேன் பார்த்துக்குங்க. இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேஜ் ஷோ ஆகும். இதில் பாருங்கள், ஃபைவ் செகண்ட் இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை கிளிக் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு வந்து டென் பெட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இப்போ வந்து நான் ஜஸ்ட் அது அந்த சைட் மேலே கிளிக் பண்ணுறேன். நல்லா பாருங்கள், நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து லோட் ஆகும். நேராக அப்படியே ஃபுல்லாக ஓடிட்டுருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல பாருங்கள், நமக்கு வந்து ஓடிட்டுருக்கு பாருங்கள். இது ஓடி முடிஞ்சோடனே டென் பெட்ஸ் கங்க்ராஜ்னு வந்துடும். இது வந்தோடனே நம்ம என்ன பண்ணுறோம், லைட்டாக வந்து அப்படியே பேக் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? முடிஞ்சு. இவ்வளோ தான் இது வந்து ஒர்க் பண்ணணும். மறுபடியும் வேறு ஆட்ஸை கிளிக் பண்ணுறதுக்கு இது மட்டும் சர்ஃப் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்த்துக்குங்க. நான் இப்போ எப்படி அதிகமாக இன்கம் எப்படி ஏர்ன் பண்ணுறதுன்னு மட்டும் சொல்கிறேன். இது ஏர்ன் மோரை கிளிக் பண்ணி சேரன் இருக்குது.
இதில் வந்து பாருங்கள், நான் நாலு டாலர் வந்து நான் அதில் டெபாசிட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது கன்ஃபார்ம் வந்து லாங் டைம் ரன் ஆகக்கூடிய வெப்சைட்னால இதில் நான் நாலு டாலர் போட்டேன். அதனால நமக்கு வந்து எவ்வளோ ஷேர்ஸ் வந்து நான் வாங்கியிருக்க முடியும்னா நானூறு ஷேர்ஸ் வாங்கியிருக்கேன். எனக்கு ஒரு நாளைக்கு வந்து எப்படின்னா பதினாலாயிரத்தி நானூறு பெட்ஸ் வந்து நமக்கு வந்து டெய்லியுமே க்ரியேட் ஆகும். இது வந்து முப்பது நாளைக்கு ஓகேங்களா? அதாவது three point six percentage value per day. இதை வந்து பாருங்கள், இது வந்து தெளிவாக வந்து இந்த இதில் போட்டிருப்பாங்க. இதை நல்லா பார்த்துக்குங்க. ஸோ ஓகே, இது கேரண்டிடு ரிட்டர்ன்ஸ் ஓகேங்களா? இதை வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து பார்த்துக்கணும். இங்கே வந்து மினிமம் நீங்கள் வந்து ஒரு ஷேர் கூட வாங்கிக்கலாம். இதோட வேல்யூ வந்து ஆயிரம் காயின்ஸ், அதாவது ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன்றுக்கு கூட நம்ம வந்து வாங்கிக்கலாம் ஓகேங்களா? இதை எவ்வளோ ஷேர்ஸ் எவ்வளோ கொடுத்தா இதில் வந்து எல்லாமே ப்ராஃபிட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து எப்படி வந்து ஷேர்ஸ் வாங்க முடியும்ட்டு சொல்கிறேன். இந்த இடத்துல ஒன் ஷேர்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காக இருக்குல்ல, இதை வந்து உங்களுக்கு எத்தனை ஷேர் வேணுமோ நீங்கள் கொடுத்துக்கங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு பத்து ஷேர் வேணும்னு சொல்லி போடுறேன் ஓகேங்களா? போட்டோன்னே இந்த இடத்துல பத்தாயிரம்னு சொல்லிட்டு வருது. இதை வந்து பை ஷேர்ஸ்ன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிக்கிறேன். வெயிட் பண்ணுங்கள். சாரி, இன்ஃபினிஷ் ஃபண்டுன்னு வருது. ஆல்ரெடி இதில் நான் ஃபண்ட் எதுவுமே என்கிட்ட கிடையாது. ஸோ அதனால வந்து இருக்கும். அதனால வந்து நம்ம மறுபடியும் அக்கௌண்ட்டு கிளிக் பண்ணி டாஸ்போர்ட்டை கிளிக் பண்ணிக்கிறோம். பண்ணோன்னே இந்த இடத்துல பாருங்கள், டெபாசிட்னு சொல்லிட்டு ஒரு நவுன் இருக்கு பார்த்தீங்களா? இதை கிளிக் பண்ணோன்னா இதில் டெபாசிட் பண்ணி தான் அதில் நம்ம வந்து ஷேராக ஷேரை வந்து நம்ம வாங்க முடியும் ஓகேங்களா? இப்போ வந்து டெபாசிட் நவுன்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல மினிமம் ஜீரோ பாயிண்ட் ஒன்றுக்கே நம்ம வாங்கிக்கலாம். நான் என்கிட்ட வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன்னெல்லாம் என்கிட்ட நிறையாவே இருக்குது. அதனால வந்து நான் இப்போ கிளிக் பண்ணிட்டு டெபாசிட் மெத்தட் வந்து ஃபக்கெட் பே, காயின் பேமெண்ட் இது மாதிரி ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நம்மகிட்ட வந்து ஃபக்கெட் பே தான் நான் நான் எல்லாமே யூஸ் பண்ண சொல்லியிருக்கேன், அதனால சொல்கிறேன். இப்போ வந்து டெபாசிட்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஃபசட் பே அக்கௌண்ட்டுக்கு போயிடும். இதில் நம்மக்கிட்ட எதில் அமௌண்ட் இருக்குன்னு இதிலே கிளிக் பண்ணாலுமே இதிலே பார்த்தா தெரிஞ்சிடும். நம்ம வந்து இந்த இடத்துல யூஎஸ்டிடியை கிளிக் பண்ணிக்கிறேன். என்கிட்ட வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கிட்டே இருக்குது. இப்போ வந்து ப்ரெஷர் பேமெண்ட் கொடுத்தோன்னே இந்த இடத்துல கன்ஃபார்ம் பேமெண்ட் கொடுத்துருவேன். முடிஞ்சு ஓகேங்களா? ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக ரீடைரக்ட் ஆகி வந்துடும். நமக்கு வந்து டெபாசிட் வந்து இங்கே வந்து ஆயிருக்கும் ஓகேங்களா? இப்போ வந்துட்டு நம்ம என்னென்னா ஹோம் சொல்லிட்டு கிளிக் பண்ணுறோம். இந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு சாரி அக்கௌண்ட்டை வந்து கிளிக் பண்ணி டாஸ்போர்ட்டை கிளிக் பண்ணிக்குவோம். இந்த இடத்துல பாருங்கள், பர்ச்சேஸ் அமௌண்ட்டில் வந்து டெபாசிட்டில் வந்து நமக்கு ஆட் ஆயிடுச்சு. இப்போதைக்கு நம்ம என்ன பண்ணணும்னா வெயிட் பண்ணுங்கள். இப்போதைக்கு இதில் போயிட்டு த்ரீ டாட் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஏர்ன் மோர்னு இருக்கு பார்த்தீங்களா, ரெவன்யூ கிளிக் பண்ணிங்கன்னா இப்போதைக்கு அந்த ஆப்ஷனில் போயிட்டு நம்ம வந்து ஷேர்ஸை வந்து பை பண்ணிக்கலாம் ஓகேங்களா? ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் வந்து டென் ஷேர்ஸ் வந்து அமௌண்ட் வந்து ஃபீட் பண்ணியிருக்கேன். இதில் பத்தாயிரம் காயின்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக் கொடுத்துருக்கு. இந்த இடத்துல நான் பை ஷேர்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணுறேன். வெயிட் பண்ணுங்கள். லைவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து சக்ஸஸ்ஃபுல் டென் ஷேர்ஸ்ன்னு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் my shares வந்து ஃபஸ்ட்டு வந்து நானூறு.